உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். யாத்திராகமம் பதிமூன்று இருபத்தி ஒன்று. அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். And the Lord went before them by day in a pillar of cloud to lead the way, and by night in a pillar of fire to give them light, so as to go by day and night. He did not take away the pillar of cloud by day or the pillar of fire by night from before the people. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நமக்கு முன் செல்கிற தேவன் இயேசு கிறிஸ்து இன்னும் ஜீவிக்கிறவராக இருக்கின்றார். இஸ்ரவேல் ஜனங்களை அற்புதமாய் வழிநடத்தின ஆண்டவர் இன்றும் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கின்றார். கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார் என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய தேவன் அவர் ஒரு நல்மெய்ப்பன். உங்களையும் என்னையும் அவர் முடிவு பரியந்தமும் வழி நடத்துவார், பாதுகாப்பார், போஷிப்பார். ஆம், நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். வேதம் சொல்வது போல இரவும் பகலும் அக்னி ஸ்தம்பமும் மேக ஸ்தம்பமும் அவர்களை விட்டு விலகவில்லையாம். பரிசுத்த ஆவியானவர் உங்களையும் என்னையும் இந்த நாளிலும் அதே விதமாகத்தான் நடத்துகின்றார். நம்மோடு இருந்து நமக்கு வழி காட்டுகிற தேவன் மாத்திரமல்ல, வழி நடத்துகிற தேவனாய் இருக்கின்றார். ஆம், வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லி அவர் நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கின்றார். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று வேதம் சொல்கிறது. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசல் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள் என்று வேதம் சொல்கிறது. இந்த நாளிலே ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் முன்பாக நடந்து போவார். நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். நம்மை பாதுகாக்கிற, நம்மை போஷிக்கிற, நம்மை வழி நடத்துகிற, நம்மை பராமரிக்கிற கர்த்தர் நமக்கு ஒருவர் உண்டு. எனவே அந்த வார்த்தையை நாம் முழுவதுமாய் நம்புவோம், விசுவாசிப்போம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. கர்த்தர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் முன் செல்கிற படினாலும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த புதிய நாளிலும் அப்பா, யாரெல்லாம் ஆண்டவரே அநேக விதமான காரியங்கள் குறித்து அப்பா கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த நாளில தேவன் என்னோடு கூட வருவாரா, எனக்கு அவர் முன் செல்வாரா, என்னுடைய பாதையை அவர் செவ்வைப்படுத்துவாரா, எனக்கு வழிகாட்டியாக இருப்பாரா என்ற கேள்விக்குறியோட அப்பா இருக்கலாம். இந்த நாளிலே நம்முடைய வார்த்தைகளை அவர்களை ஆறுதல் படுத்தட்டும். ஒவ்வொருவரையும் தொடுங்கப்பா, ஒவ்வொருவரையும் வழி நடத்துங்க. நீரே எங்களுடைய நல் மேய்ப்பன், அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வதியும் வழிநடத்திடலும். மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.